வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்மளால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. சபாநாயகர் தேர்தலிலேயே இன்னும் ஒரு இறுதி முடிவு எடுக்கலை. இதற்கு நடுவில் இன்னைக்கு வந்து PAPER LEAK பிரச்சனை. இப்போ ஒரு நீட்டில் ஏற்கனவே மறுபடியும் சில மாணவர்களுக்கு வந்து மறுபடியும் எழுதணுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் யார் பேப்பரை லீக் பண்ணுறதுன்னு பீகாரில் அது ஒரு பெரிய குழப்பம். குஜராத்தில் ஏற்கனவே அந்த ஒரு கிராமம் சொல்லிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உத்தர உச்சநீதிமன்றம் வேற நோட்டீஸ் கொடுத்துருச்சு. இது போயிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பரீட்சையை வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு நிறுத்துறாங்க. அப்போ தொடர்ந்து PAPER LEAK அப்படிங்கிற விஷயம் வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாரும் சேர்ந்து PAPER LEAK விஷயம் பெருசாக பேசப்படுது. நாடாளுமன்றத்தை அதிரப்போகுது. சரி, நாடாளுமன்றம் அதிரப்போகுது அப்படின்னா கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் மட்டும் இல்லை, இன்னைக்கு பிஜேபிக்கு பெரிய தலைவலி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நாயுடுக்கு ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சிருச்சு. நாயுடு கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பேர் பேசினது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நிறைய மீடியா அதை கவனிக்க தெரியல. இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி பேசியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? இன்னும் நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணல. எதை டிஸ்கஸ் பண்ணல? அதாவது வட இந்திய ஊடகம் கேட்குது, இந்த மாதிரி நீங்கள் PAPER LEAK விஷயம், நீட் பிரச்சனை, இதை பற்றி உங்களுடைய ஐடியா என்ன? அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சார், எங்கள் ஏரியாவிலேருந்து அறுபதாயிரம் மாணவர்கள் இன்றைக்கி நீட் எழுதியிருக்காங்க ஆந்திராவிலேருந்து. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு மாணவர்கள் டாப் ரேங்க்கில் வந்திருக்காங்க இந்திய அளவில். அதனால் எங்கள் மாநிலத்திலிருந்து அதிகப்படியான மாணவர்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஆசை. அப்படிங்கும்போது நாங்கள் இதில் இந்த கோர் கமிட்டிலாம் வச்சு தான் முடிவு பண்ணோம். இப்போதைக்கு எந்த முடிவும் இல்லைங்கிறாங்க. ஒன்று, நிதிஷ்குமார். அங்கே நிதிஷ்குமார் ரொம்ப அமைதியாக இருக்கார். ஏன்னா தேஜஸ்வி யாதவ் என்ன காட்டுறாரு, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பிஜேபி அவர் கூட அந்த பேப்பர் லீக்கானவர் இருக்காருன்னு அவர் ஒன்று சொல்ல, இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவோட பிஏ கிட்ட தான் அந்த இவங்க ப லீக்கானவங்க பேசுனாங்கன்னு இவர் சொல்ல, இப்போ ஸ்ட்ரைட்டாக தேஜஸ்வி யாதவ் சொல்லிட்டார், பொறுத்து பொறுத்து பார்த்தேன் உங்கள்கிட்ட தானே ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, ஏன் பை பிஏவே யாரோ சொல்கிறீங்களா, விசாரிங்க, விசாரித்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னது பெரிய வாதம் ஆயிடுச்சு. இன்னும் இந்தியா முழுக்க இந்த மாணவர் அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் போராட்டம் அறிவிக்கிறாங்க. திமுக கூட இருபத்தி நாலு, ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த கள்ளக்குறிச்சினால திமுக வாபஸ் வாங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் பண்ணுறோன்ட்டாங்க. ஆனால் இந்தியா முழுக்க காங்கிரஸ் முன்னெடுத்த இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு பரபரப்பு. அதற்கேற்றார் போல் உங்களுக்கு தேர்வெல்லாம் இன்றைக்கி என்டிஏ நிறுத்துது, அவங்க மேலேயும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. தேர்வு நடத்தும் முகமை. அப்போ தேர்வு நடத்தும் முகமையில் பெரிய ஸ்கேம் நடந்திருக்குன்னு தமிழ்நாடு சொல்கிறத தாண்டி இந்தியா முழுக்க சொல்ல ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து ராகுல் காந்திக்கு இந்தி தமிழ் இந்தியா கூட்டணிக்கு ஒரு அருமையான லட்டு மாதிரி வாய்ப்பு. இந்தியா கூட்டணிக்கு லட்டு மாதிரி வாய்ப்பு, நாடாளுமன்றத்தில் தான் ஏதோ பேச போகிறாங்க, போராட்டம்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தா இப்போ என்ன சிக்கல் வருது? இதில் நாயுடு என்ன முடிவெடுக்க போகிறார், நிதிஷ் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கும்போது இன்னும் பரபரப்பு.
டிடிபியில் இருக்கக்கூடிய இந்த யூத் விங் தலைவர். ஏன்னா இன்னைக்கு வந்து காலையில் வந்து கோர்ட் உத்தரவை மீறி குண்டூரில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆருடைய ஆஃபீஸை இடிச்சிட்டாங்க. அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட போகிறேன்னாங்க. அப்போ வந்து மாணவர்கள் அமைப்புகிட்ட கேட்கும்போது மாணவர்கள் அமைப்புலாம் இதில் போராட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த வந்து கவர்மெண்ட் இடத்துல கட்டிட்டாரு ஒய்எஸ்ஆர்னு. அப்போ அந்த நிருபர் எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசி கேள்வி என்னங்க, இந்த மாதிரி வந்து நீட்டு பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் அது ஒரு முக்கியமான பிரச்சனை, எங்கள் தெலுங்கு தேச தலைவர் சந்திரபாபு நாயுடு நல்ல முடிவை அறிவிப்பாருங்கிறாங்க. நாயுடு இப்போ என்ன முடிவு அறிவிப்பார் சொல்லுங்கள்? இல்லை இல்லை நீட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாரா? நீட்டு நல்ல நீட்டு தான், ஆனால் தேவையில்லாமல் இந்த மாதிரி பேப்பர் லீக் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு அசிங்கம்னு சொன்னால் பிஜேபி மேலே ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, நம்ம தேஜஸ்வி, அப்புறம் நம்ம அகிலேஷ் எல்லாரும் சொல்கிற குற்றச்சாட்டு உண்மையாக போயிடும். இப்போ என்ன பதில் சொல்லுவார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, இப்போ பிஜேபி வந்து என்ன கேட்குறாங்க டிடிபிட்ட, ஐயா இந்த மாதிரி வந்து சபாநாயகருக்கு எங்களை ஆதரிங்க, நிதிஷ்டா ஐயா சபாநாயகருக்கு எங்களை அது வேற எந்த உதவி கேட்க மாட்டோம் அப்படி தான் நம்ம கேட்போம், கடன் கொடுங்க, கடன் தான் கடைசி தடவை அப்படி தானே கேட்போம். அதே மாதிரி கேட்டுட்டாங்க. டீலிங் போயிட்டு இருக்கும் போதே இப்போ இன்னொரு இஷ்யூ வருது. இப்போ மறுபடியும் ஃபோன் பண்ணி ஓகேங்க, அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் லீக் விஷயத்தில் வந்து எதுவும் கருத்து கருத்து நீங்கள் சொல்லிடாதீங்க ஐயா, நீங்களும் கருத்து சொல்லிடாதீங்கன்னா இங்கே ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஒன்று இன்னொன்று, ஏங்க அது அப்போ தான் கேட்டீங்க சொன்னோம், மறுபடியும் இப்போ கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அது? நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன், சொல்ல முடியாது, சில சமயம் கோபத்தை திட்டினாலும் திட்டிடுவாங்க. அப்போ இன்னும் முடிவெடுக்கலை அப்படிங்கிறது பல அர்த்தங்கள். ஏன்னா நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ டிடிபியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் என்ன சொல்லியிருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பிஜேபிக்கு தோளோடு தோல், இப்போ பிஜேபி ஸ்டாண்ட் நம்ம ஸ்டாண்ட், ஏன்னா நாங்கள் வந்து கூட்டணி ஆச்சு சொல்லலையே, நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? இப்போ கமிட்டி கூடி முடிவு எடுக்கும். இதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம். இந்த அரசாங்கம் மோடி வைத்த குற்றச்சாட்டு, வருஷத்துக்கு ஒரு முதலமைச்சர் வருவாங்க அப்படின்னு மோடி ஒரு குற்றச்சாட்டு சொன்னார்ல போன தடவை இந்தியா கூட்டணி வந்தா, இன்னைக்கு அப்படி இல்லை. நான் இவரே பிரதமர் இல்லை, இவர் இவர் இந்த பிரதமர் பத்து பேரை கேட்டு தான் முடிவெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிற பிரதமர். நான் ஒரு பெரிய ஆளுமைங்கிற பிம்பம் உடஞ்சி போச்சா? ஒரே நாடு ஒரே தேர்தல், ரைட்டு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா எதுக்கு நீங்கள் மகாராஷ்டிரா தேர்தல் நாலு மாதம் கழித்து நடத்துறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்போ உங்ககிட்ட இருந்தது. அவங்க நினச்சிருந்தா நான் இந்த நம்ம இது மகாராஷ்டிராவுக்கு சட்டசபையோடு சேர்த்து தேர்தல் நடத்தியிருக்கலாம். அப்போ தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட இருந்ததுனால வசதியாக நாலு மாதம் கழிச்சு எவ்வளோ காசு வேஸ்ட்டு, எல்லாத்துக்கும் இப்போ பேசுகிறீங்களே காசு காசுன்னு, இப்போ இதுக்கு எவ்வளோ காசு வேஸ்ட்டு. அதனால் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக தெரியுது பிஜேபி. அதை நம்ம தொடர்ந்து சொன்னோம் இல்லைங்க, நீங்கள் சுற்றி வளைச்செல்லாம் பேசாமல் இதில் பிஜேபி மாட்டிக்கிச்சா இல்லையா சொல்லுங்கள். இதுக்கும் பாரத் மாதா கி ஜெயின் சில பேர் வந்தால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. மாட்டினாங்களா இல்லையா?
இப்போ மறுபடியும் டிடிபி வந்து ஒரு விஷயத்தை, ஏற்கனவே டிடிபி நிறையா சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு விஷயத்தை சொன்னால் என்ன, அதையும் தாண்டி டி டிடிபிக்கு பொலிட்டிக்கலாக அங்கே சர்வே பண்ணணுங்க. நீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, என்ன கேட்பாங்க? நீட்டில் வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்தியா முழுக்க நீட்டை வந்து ஸ்கிராப் பண்ணுங்க, உங்களால் போட்டித் தேர்வு நடத்த முடியல அப்படின்னு எல்லா பெரும்பாலான கட்சிகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாயுடு மட்டும் ஸ்ட்ரைட்டாக இல்லை இல்லை நீட் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அது கொள்கை முடிவெடுத்தால் நாயுடுக்கு நாயுடுக்கே பிரச்சனை வரும். நாயுடு அவர்களுக்கு அதெல்லாம் விவரம் இல்லாத அரசியல்வாதி இல்லை. நம்ம தொடர்ந்து ஒன்று தான் சொல்லுவோம், நாயுடுவா ஜெகனான்னு பார்த்தா ஜெகன் தான் நல்ல அடிமை பிஜேபிக்கு, நாயுடு அப்படி இல்லை. நாயுடு எப்பயும் அதாவது என்னன்னா அவங்களே கவுத்து விட்டுருவார் நாயுடு, அந்த அளவுக்கு போவார். நம்ம மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நம்ம கணக்கு நாயுடுவோட கணக்கு ஒன்றரை ரெண்டு அதிகபட்சம் ரெண்டு வருஷங்க, ரெண்டு வருஷத்துக்கு மேலே பிஜேபி உடனே இருக்க மாட்டார் அவர். அது அது அவர் துண்டு தோழி போட்டு போயிட்டே இருப்பார். அவருக்கு எதுக்குங்கன்னா அவருக்கு நல்லா தெரியும், அதை தெரிஞ்சவர் தெரிஞ்சு தான் உட்காந்துருக்காரு. அவர் சில ஏகப்பட்ட வேலையை பார்த்தவர் அவர், இதெல்லாம் பெரிய விஷயம் அவருக்கு. அப்போ நீட்டு நீட்டு விவகாரத்துலேயோ இந்த அடுத்தடுத்த இந்த தேர்வு விவகாரத்துலேயோ நீங்கள் ரெண்டு கூ எல்லா கூட்டணி கட்சியில மண்டியிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போச்சா? ஒன்று, அவங்க கூப்பிட்டு சப் இப்போ என்னென்னா சபாநாயகருக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணல. முதல்ல யார் யாருக்கு மினிஸ்டர் கொடுக்கணுங்கும் போது நாயுடு நிதிஷ் எல்லாம் சேர்ந்து உங்ககிட்ட ஆலோசனை பண்ணாங்களா இல்லையா? ஏன்னா அப்போ அவங்களுக்கு தேவை இருந்தது, கரெக்ட். இப்போ என்ன தேவை இருக்குது? சபாநாயகருக்கு அவங்களுக்கு தேவை இருக்குது, கரெக்ட். அதுக்கும் உங்களை நாடுவாங்க. அப்படி நாடிட்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் அவங்கள நாட வேண்டியதாக போச்சு. ஏன்னா நீங்கள் தானே மாட்டிகிட்டு இருக்கீங்க, மாட்டிக்கிட்டீங்களா? இப்போ என்ன ஆகும்? அவர் பெ மெஜாரிட்டியோட இருக்காருங்க, பிரச்சனையே இல்லைங்க அவருக்கு, உங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ டிடிபி என்ன பதில் சொல்லுங்கிறது, அதாவது ராகுல் காந்தியை விடுங்க, டிடிபி என்ன பதில் சொல்லும்? ஏதாவது நாயுடு வீடு இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் யோசிச்சு சொல்கிறோம்னு சொன்னாலும் இல்லை போராட்டத்தில் நாங்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ என்ன பண்ணுவார் ஒய்எஸ்ஆர்? போராட்டம் கண்டிப்பாக பண்ண மாட்டார். ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையில கொஞ்சம் அவர் ரொம்ப மோசமாக இருக்கார், ஆறு மாதம் ஆக்டிவ் இருக்காது. ஷர்மிளா தலைமையில் ஆந்திரா முழுக்க ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் ஆர் ஆர்ப்பாட்டம்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? அதாவது காங்கிரஸ் கொஞ்சம் டெவலப் ஆகாது, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் போராட்டம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அதனால் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல், சபாநாயகரை முதல்ல விடுங்க, முதல்ல இதில் பாருங்க அப்படிங்கிற லெவலில் போயிட்டு இருக்குது. தொடர்ந்து நாயுடு இன்னும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார், இன்னும் பிஜேபியால் ரீச் பண்ண முடியல. நிதிஷ்குமார் ஓரளவுக்கு சமாதானமாயிட்டார். இதில் என்னன்னா ரெண்டு விஷயம், நாயுடு சொன்ன சொல் காப்பாற்றுவார், எங்கள் நீட்டுக்கு ஆதரவு இல்லை உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னா கொடுத்துருவார். நிதிஷ் எப்படின்னா ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்குறேன்ட்டு அடுத்த நிமிஷம் அவர் அந்த பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுத்திக்கல. அது நிதிஷை கன்வின்ஸ் பண்ணலாம், ஆனால் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. நாயுடுவை கன்வின்ஸ் பண்ண முடியாது, இது ஒரு சிக்கல். ஆனால் கரெக்டாக உறுதியாக இருப்பார். இந்த மாதிரி சிக்கலில் இன்றைக்கி மோடி அரசு தவித்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்கிறோம், சபாநாயகரை விடுங்க, இப்போ பேப்பர் லீக் பிரச்சனை பெருசாகிட்டு இருக்குது. நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் என்னங்க பத்து வருஷம் நீங்கள் ஆண்டீங்க, நாங்கள் தான் பெரிய ஆள், நீங்கள் இப்போ ஒவ்வொரு விஷயமா பார்த்தா ஏகப்பட்ட அக்கிரமம் பண்ணியிருப்பீங்க பொழுது, நீங்கள் நீட்டை வச்சுட்டு பல கோடி சம்பாரிச்சிருப்பீங்க பொழுது, ஏற்கனவே இடி வச்சு பல கோடி சம்பாரிச்சிங்க, நீட்டை வச்சு மாணவர்களோட எதிர்காலத்தை இந்த மாதிரி பால் பண்ணிட்டீங்க. இப்போ அது இதெல்லாம் தெரிஞ்ச உடனே அதை கேன்சல், இது கேன்சல், அப்போ எல்லாமே ஃப்ராடா அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுமா தோணாதா? மக்களுக்கு ச எழுதின மக்கள் எவ்வளோங்க பாதிக்கப்படுறாங்க. இப்போ கொ- கொ- குழந்தைங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ந- அதாவது மோடி அரசுக்கு இடிமேல் இடி, இது ஒரு பெரிய இடி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.